நடிகர் விஜய் அவர்களை என்னதான் தமிழ் சினிமாவுடைய கெரியரின் உச்சம் சொன்னா கூட அவர் ஒரு காலகட்டங்களில் நிறைய தோல்வி படம் கொடுத்து நிறைய டவுன்ஃபாலாம் ஆயிருக்காரு. அந்த பீரியட் தான் ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி பத்து. இந்த ஏழு வருஷம் கேப்ல நிறைய தோல்வி படங்களை கொடுத்து சினிமாவில் ரொம்ப டவுனுக்கு போனவர் தாங்க நான் தளபதி விஜய் அவர்கள். சரி, அந்த தோல்வி படங்கள் மோசமான படங்கள் என்னன்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணுங்க. விஜய் தமிழ் சினிமால இன்னைக்கு நம்பர் ஒன் ஹீரோ இருக்கலாம். ஆனா ஒரு காலகட்டம் இருக்குல்ல, எல்லாருக்குமே சினிமால நிறைய டவுன் பீரியட் இருக்கும். அப்படி இந்த முப்பது வருஷம் கேப்ல தளபதி விஜய்க்கு ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த ஒரு ஏழு எட்டு வருஷம் தாங்க வந்து ஒரு பெரிய அடி வாங்கின ஆண்டுகள் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி மூணுல புதிய கீதைன்னு ஒரு படம். இந்த படத்துல விஜய் மீரா ஜஸ்மின் பண்றாங்க. இந்த படத்துக்கு யுவன் மியூசிக் போறாரு. இந்த படத்துல விஜய் ஒரு போராளி நடிச்சிருப்பாரு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல, இது ஒரு தோல்வி படம் தான். அடுத்து ரெண்டாயிரத்தி நாலுல உதயா படம். இந்த படத்துல விஜய் சிம்ரன் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருப்பாரு. ஏன்னா ஏற்கனவே விஜய் சிம்ரன் நடிப்புல துள்ளாத மனமும் துள்ளும் பிரியமானவளே படம் வெற்றி பெற்றதுனால உதயா படத்தை எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா இந்த படம் ஒரு ரெண்டு வருஷம் வந்து படம் எடுத்து எடுத்து தள்ளி போய் தள்ளி போய் ரெண்டாயிரத்தி நாலுல லேட்டா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி படம் அமைஞ்சது. அடுத்து ரெண்டாயிரத்தி நாலுல மதுரை படம். இந்த படத்துல விஜய், சோனியா அகர்வால், வடிவேலு எல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படம் ஒரு தோல்வி படம் தான். இந்த படத்துல விஜய் வந்து கலெக்டரா வந்து ஒரு பயங்கரமா ஆக்ஷனா கொடுத்து சூப்பரா நடிச்சிருப்பாரு. ஆனா அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியே பெறல. ரெண்டாயிரத்தி ஏழுல அழகிய தமிழ் மகன் விஜய் இந்த படத்துல டியூவல் ரோல் பண்ணிருப்பாரு. இந்த படத்துக்கும் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் தான். ஆனா இந்த படம் வந்து எதிர்பார்த்து வெற்றி பெறல. இந்த படத்துல ஒரே ஒரு விஷயம் தான் ரொம்ப ஆறுதலா இருந்தது. என்ன விஷயம்னா, இந்த படத்துல வர ஓப்பனிங் சாங் எல்லா புகழும் ஒருவனுக்கு இன்னை வரைக்கும் நிறைய பேருடைய இன்ஸ்பிரேஷன் சாங் அதுதான். அடுத்து குருவி. ஏற்கனவே இயக்குனர் தரணி விஜய் சேர்ந்து பண்ண படம் தான் கில்லி படம். இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. குருவி படத்துக்கும் பயங்கர எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அந்த படம் சரியா போல. இந்த படத்துலயும் விஜய் த்ரிஷா சேர்ந்து பண்ணியிருந்தாங்க. அதுவும் குறிப்பா இந்த படத்துல ஒரு சீன்ல விஜய் அவர்கள் ட்ரெயின்ல இருந்து எகிரி குதிச்சு ஒரு பாலத்து மேல வந்து விழுவாரு. இந்த சீனை வச்சு நிறைய பேர் இப்போ ட்ரோல் பண்ணுவாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வில்லு படம். இந்த படம் விஜய் அண்டு நயன்தாரா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து நம்ம பிரபுதேவா அவர்கள் தான். ஏற்கனவே விஜய் பிரபுதேவா இயக்கத்துல வந்த போக்கிரி படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. திரும்பவும் இங்க இணையும் போது பயங்கர எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா இந்த வில்லு படம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. இந்த படத்துல வடிவேலு பயங்கரமா எஃபோர்ட் போட்டு காமெடிலாம் பண்ணியிருப்பாரு. ஆனா இந்த படமும் விஜயோட கெரியர்ல ஒரு மோசமான தோல்வி படம் தான். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்துல சுறா படம். இந்த படத்தை பத்தி சொல்ல தேவையில்ல. விஜயோட கெரியர்ல ஒரு ஒஸ்ட் மூவின்னு பார்த்தா கண்டிப்பா சுறா படம் தான். எல்லா ஆக்டர்ஸோடைய twenty five fifteenth and hundred முதல்ல மிகப்பெரிய வெற்றி அடையும். ஆனா இந்த விஷயத்துல தளபதி விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஐம்பதாவது படமான சுறா படம் மிகப்பெரிய தோல்வி. ஸ்கிரீன் பிளேவா இல்லை கதையான்னு தெரியல, படம் வந்து ஓடவே இல்லை. விஜயோட கரியர்ல ஒரு மோசமான தோல்வி பண்ணா சுறா படம் தான். இந்த படங்கள்லாம் வர வர விஜய்க்கு வந்து சினிமா கரியர்ல ஒரு டவுன்ஃபால் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல துப்பாக்கி படம். இந்த படம் தான் விஜயோட கரியரை மாச்சு. அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் விஜயோட கரியர் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு விஜயோட படங்கள்ல இந்த சொன்ன படங்கள்லாம் எது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிடிச்சிருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்டு இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.